மரியாதைக்குரிய திரு ராஜா அவர்களை தாம்பரம் மாநகர இளைஞர் குத்துச்சண்டை சம்மேளனத்தின் சார்பாகவும், Indian boxing association, அதே போன்று தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகத்தின் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இன்றைக்கு தேசிய அளவிலே தமிழ்நாட்டிலே இருந்து சென்று கடந்த 21ஆம் தேதியிலிருந்து நடைபெற்ற போட்டியிலே இன்றைக்கு தமிழக வீராங்கனைகள் இருவர், பிரதீஷா, அர்ஷிதா ஆகிய இருவர் வெண்கலப் பதக்கம் பெற்று சென்னைக்கு திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய நல்ல பல வீரர்களை உருவாக்குகின்ற இந்த நேரத்திலே ஒன்றை மட்டும் நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். இந்தியாவிலேயே குத்துச்சண்டை என்பது தமிழகத்திலே, அதுவும் சென்னையிலே நந்தனம் உடற்பயிற்சி கல்லூரியிலே தான் ஆரம்பித்தது 1936இலே. அதனைத் தொடர்ந்து குத்துச்சண்டை கழகத்திற்கு பெருமை சேர்த்தது இந்த தாம்பரம் என்கின்ற மாவட்டம் என்று சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இங்கே இருக்கின்ற கிறித்துவ கல்லூரியிலே தான் கிறிஸ்டி டேவிட் என்கின்ற உடற்கல்வி இயக்குனர் அவர்கள் முதன் முதலாக கல்லூரிகளுக்கு இடையிலான போட்டிகளை, குத்துச்சண்டை போட்டிகளை நடத்துவதற்காக நிரந்தரமாக ஒரு குத்துச்சண்டை மேடையை அமைத்து அங்கே நடத்தி கொண்டிருந்தார்கள். ஆகவே சென்னையை பொறுத்தவரையிலே சென்னை நந்தனம் மட்டுமல்ல, தாம்பரத்திற்கு முக்கிய பங்கு இருக்கிறது என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். நானும் பல இந்திய சம்மேளனத்திலே இருப்பதனாலே பல மாநிலங்களிலே, பல மாவட்டங்களிலே, என் ஒலிம்பிக் போட்டியிலே கூட மூன்று ஒலிம்பிக் போட்டியிலே நான் இந்தியாவின் சார்பாக அப்சர்வராக நான் பங்கேற்றிருக்கின்றேன். ஆனால் இந்த போட்டியினை நான் பார்க்கின்ற பொழுது ஒரு மினி ஒலிம்பிக் போன்றுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. நான் இதை பெருமைக்காக சொல்லவில்லை, உங்களுடைய முகஸ்துதிக்காக சொல்லவில்லை. இங்கே நடைபெறுகின்ற அனைத்து நிகழ்வுகளையும் நான் கண்டு உண்மையிலேயே நான் மனதார சொல்லுகிறேன். இத்தகைய விளையாட்டு போட்டிகளை நிறைய நடத்த வேண்டும். ஏனென்றால் எத்தனை விளையாட்டு வீரர்கள் இருக்கிறார்கள் என்பது பெரிய கணக்கல்ல, எத்தனை விளையாட்டு போட்டிகள், எத்தனை குத்துச்சண்டை போட்டிகள் நடைபெறுகிறது என்பதனை பொறுத்துத்தான் ஒரு விளையாட்டின் வளர்ச்சி இருக்கும். அதுபோல இங்கே நீங்கள் நடத்தியிருக்கின்ற ஒரு மினி ஒலிம்பிக் என்றே நான் சொல்லுவேன். அப்படிப்பட்டவர்களே இந்த நேரத்திலே இந்த உண்மையாக சொல்ல போனோம் என்றால் மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் அவர்களும் மற்றும் இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சிறப்பாக, சிறப்பாக, மிக சிறப்பாக.